முன்பெல்லாம் முக அழகை மட்டுமே பெரிதாக கருதினார்கள். இப்போது அப்படி இல்லை. ஒவ்வொரு அங்கத்தையும் அழகாக்க பெண்கள் விரும்புகிறார்கள். கையழகு, காலழகு, நக அழகு, மார்பழகு, பின்னழகு, இடையழகு, உதட்டழகு என்று ஒவ்வொரு பகுதியையும் அழகுபடுத்திக் கொள்ள அலாதி பிரியம் வந்துவிட்டது பெண்களிடம். அந்த வகையில் தற்போது மேற்கத்திய நாடுகளில் பெருத்த எடுப்பான பின்னழகை தான் பெண்கள் அதிகம் விரும்புகிறார்களாம். பிற பெண்களைப் போல எனக்கும் அழகான எடுப்பான பின்னழகு வேண்டும் என்று துடிக்கும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறதாம். இதனால் அறுவை சிகிச்சை மூலம் பின்னழகை எடுப்பாக்கும் பெண்களும் அதிகரிக்க ஆரம்பித்து விட்டார்களாம். திருமணத்திற்கு பிறகு பெண்களின் உடல் எடை அதிகரிக்கும். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு பின்பக்கத்தில் பிட்டப்பகுதி சதை அதிகமாக போட்டுவிடுகிறது. பெண்களின் சிறு வயதில் ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தி குறைவாக இருப்பதாலும் கொழுப்புகள் பின்புறம் சேராமல் இருப்பதாலும் பெண்களின் பின்புறம் சரியான அளவில் இருக்கும். செக்ஸ் ஹார்மோன் என்று சொல்லக்கூடிய இந்த ஈஸ்ட்ரோஜன் மற்றும் பல ஹார்மோன் மாற்றத்தினால் பின்பகுதி சிறிது அதிகரிக்க துவங்கும். திருமண வயதை அடைவதற்கு முன் அவர்களின் பின்பகுதி சரியான அளவில் வளர்ச்சி அடைந்திருக்கும். இதற்கு காரணம் செக்ஸ் ஹார்மோனான ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனின் ஒரு வகையே என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். திருமணத்திற்கு பின் செக்ஸ் உறவால் பெண்களின் பின்புறம் பெரிதாகிறது என்பது உண்மைதான். உடலின் குறிப்பிட்ட பகுதியில் அழுத்தம் கொடுத்ததால் அந்த பகுதியில் உள்ள தசைகள் விரிவடைய துவங்கும். கர்ப்பமாக இருக்கும்போது பெண்களின் வயிறு பெரிதாவதைப் போல திருமணத்திற்கு பின் பெண்களின் பின்புறமும் பெரிதாகிறது. உடலுறவின் போது பெண்களின் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அதிக அளவில் சுரக்கும். அந்த ஈஸ்ட்ரோஜன் பிறப்புறுப்பு பகுதியில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். பெண்களின் பின்புறம் அதிகரிக்க இதுவும் ஒரு காரணமாகும். ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தியை குறைத்தால் மட்டுமே பின்புறம் பெரிதாவதை தவிர்க்கவும் முடியும். ரசாயன கலப்பற்ற இயற்கை உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்வதன் மூலம் இதனை கட்டுப்படுத்தலாம். அதிக நேரம் ஒரே இடத்திலேயே உட்கார்ந்திருப்பதையும் தவிர்க்க வேண்டும். முறையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் பின்புறம் பெரிதாவதையும் தவிர்க்கலாம். உணவில் காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் மற்றும் பழங்களை அதிகமாக சாப்பிடுவதன் மூலம் பின்புறம் பெரிதாவதை குறைக்கவும் முடியும். சில பெண்களுக்கு இயற்கையாகவே ஈஸ்ட்ரோஜனின் உற்பத்தியானது உடலில் அதிகமாக இருக்கும். இதனால் அவர்களின் பின்புறம் பெரிதாக காணப்படலாம்.